மத்திய மாகாண சபை உறுப்பினர் உவைஸ் ஹாஜி அவர்களே, அண்மை காலமாக ஒரு பிரச்சினை பூதாகரமாக நாட்டில் பேசப்பட்டு வருகின்றது. அது உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் தற்பொழுது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையாகவும் ஒரு சமயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பிரச்சனையாகவும் அது மாறியிருக்கின்றது. எல்லா பிரதேசங்களும் பொதுவாக முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய பிரதேசங்களில் இது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அதாவது உங்களுடைய மனைவிக்கும் அசாத் சாலி அவர்களுக்கும் இடையிலான ஒரு இரகசிய தொடர்பு சம்பந்தமாகவும் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிளவுகள் சம்பந்தமான அந்த பிரச்சினை இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. தற்போதைய அந்த பிரச்சினை எந்த நிலையில் இருக்கின்றது?
இப்பொழுது இன்றைக்கு இலங்கையில் எல்லா துறைகள்லையும் மீடியாக்கள் முஸ்லீம் சமூகத்தில் பேசப்படுற விஷயமாக இது இருக்கிறது. இது ஒரு கவலையான ஒரு விஷயம். இது ஒரு கணவன் பேசக்கூடிய விஷயம் இல்லை, ஒரு முஸ்லீம் பேசக்கூடிய விஷயம் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் சமய தலைவராக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய குடும்பங்களில் நடக்கிற சிக்கல்களை, குடும்பத்துக்கு அவமானம், பிள்ளை குட்டிகளுக்கு அவமானம், தொழிலதிபர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வியாபாரங்கள் பாதிக்கும், ஒவ்வொரு காரணத்தை வச்சு இன்றைக்கு சமூகத்தை பிழை செய்கிற ஒவ்வொரு தலைவர்களும் தப்பி கொண்டு வராங்க. இதே தான் அசாத் சாலி பல தடவைகள் இந்த மாதிரி தவறுகள் செய்தார். அது இன்றைக்கு நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். இது இந்த மாதிரி இவர் செய்கிற தவறுகளை பாதிக்கப்பட்டவங்க எந்த இடத்துலையும் இன்றைக்கு நான் எடுத்த முடிவு போல் வந்து திடமாக பேசில்லை. அதனால் அவர் செய்கிற ஒவ்வொரு தவறும் காலப்போக்கில் அது அழிஞ்சு போகுது. திரும்பவும் அதே தவறு அவர் செய்கிறார். எத்தனையோ அரசியல்வாதி செஞ்சாங்க, எத்தனையோ முஸ்லீம் பெரியார்கள் இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்குது. இது எல்லாம் ஒரு கருத்தில் கொண்டு தான் என்னுடைய இது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் நானும் ஒரு தொழிலதிபர், ஒரு அரசியல் ஒரு பிரபலமானவர் இருந்தாலும் இதை எல்லாம் ஒரு பக்கம் ஓரம் காட்டிட்டு இதுக்கு ஒரு முடிவு காணும். தொடர்ந்து இந்த தலைவரால் நடக்கப்படுற இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு பல குடும்பங்களுக்கு இந்த பெண் அனாச்சார வேலைகளை இதோடு நிறுத்த வேணுமென்றதுக்காகத்தான் என்னுடைய அத்தனை பாதிப்புகளையும் அவமானங்களையும் தள்ளி வச்சு இன்றைக்கு நான் உங்களோட முன்னிலையில் இதை நான் பேசி கொண்டிருக்கிறேன்.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது சாதாரணமாக இஸ்லாத்திலே ஒரு கடமை இருக்கின்றது. ஒரு பெண் தப்பு செய்வாள் என்றால், அவளுடைய மானபங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு பெண் தப்பு செய்வாள் என்றால் அதற்குரிய தண்டனை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே அவளை எவ்வாறு ஒரு திருமணம் முடித்த பெண்ணாக இருந்தால் எவ்வாறு அந்த சட்டம் சொல்கின்றது, திருமணம் முடிக்காவிட்டால் அதுக்குரிய சட்டம் எவ்வாறு அமைகின்றது? உங்களுடைய மனைவியுடன் நீங்கள் 30 வருட காலம் வாழ்க்கை நடத்தியிருக்கின்றீர்கள், 4 பிள்ளைகளையும் பெற்றிருக்கின்றீர்கள். தற்பொழுது உங்களுடைய மனைவியோடு துன்பங்கள் இன்பங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பங்கெடுத்திருப்பீர்கள். அதே போல் அவவும் பங்கெடுத்திருக்கின்றார். அவ்வாறான ஒருவர் உங்களுடன் 30 வருட கால நம்பிக்கையுடன் வாழ்ந்து ஒருவரிடம் பிரிந்து செல்கின்ற பொழுது உடல் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது தேவைகள் கருதி அவள் பிரிந்து செல்கின்ற பொழுது இஸ்லாம் அதுக்கென்று ஒரு வரையறை வைத்து அதுக்கென்று ஒரு சட்டத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. உச்சகட்டமாக தலாக் என்று ஒரு சட்டம் இருக்கின்றது. நீங்கள் ஏன் உங்கள் மனைவியை தலாக்கு செல்லக்கூடாது? நீங்கள் ஏன் உங்கள் மனைவியை உதறி தள்ளிவிட்டு உங்கள் பிள்ளைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை ஒரு புது வாழ்க்கையை அமைத்து நீங்கள் சொல்லக்கூடாது என்று ஏன் நீங்கள் யோசிக்கவில்லை? அல்லது அவ்வாறு செய்வதற்காக ஏதும் திட்டமிட்டிருக்கின்றீர்களா?
அப்படி இந்த வாழ்க்கையில் எனக்கு ஒரு நஷ்டமாக இருக்கிறேன், பாதிப்படைஞ்சிருக்கிறேன். அதுக்காக இதை விட்டு போட்டு இன்னொரு திருமணம் முடிக்கிறதோ அது மூலமாக நான் திருப்தி அடைவோ எந்த ஒரு நோக்கமும் எனக்கு கிடையாது. இந்த பாதிப்பு மக்களுக்கு விளங்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சகல மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இதில் நான் விடுறேன். நான் என்னோட 28 வருட காலம் ஒரு கணவன் மனைவியாக ஒரு இன்பமான இல்லற வாழ்க்கையை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த 28 வருட காலத்தில் எனக்கோ மனைவிக்கோ எந்த ஒரு முரண்பாடுகள், கருத்து முரண்பாடோ வாழ்க்கையில் முரண்பாடோ நடந்ததில்லை. அது என்னுடைய 4 பிள்ளைகளும் இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. 4 பிள்ளைகளும் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற ஆக உயர்தர பாடசாலையில் கல்வி பயின்றவங்க. அவங்க அந்த கடந்த அந்த ஃப்ரெஷ்ஷை நீங்கள் பார்த்திருப்பீங்க. என்னுடைய மூத்த மகன் தான் அன்றைக்கு சில கருத்துக்கள் தெரிவித்தார். அதில் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இந்த 4 பிள்ளைகளும் என்னோடு இன்றைக்கு இருக்கிறாங்க. மனைவி இன்றைக்கு அவங்களே தன்னுடைய தாய் வேணாம் என்ற அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம், ஒரு தகப்பன் எல்லளவு கூட ஒரு தாய்க்கு கஷ்டப்படுத்தியிருந்தா அந்த 4 பிள்ளையில் ஒரு புள்ள கூட இன்றைக்கு தாயிட பக்கம் பேசும். அதுபோல் என்னுடைய மனைவியிட தாய், மனைவியிட தகப்பன், மனைவிட சகோதரிகள், மனைவியிட சகோதரர்கள், இவங்க யாரு கூட ஒருத்தர் கூட இன்றைக்கு என் மனைவியிட பக்கம் பேசுகிறதுக்கு வெக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. இதுக்கு காரணம் இந்த அசார் சாலியோடு ஏற்படுத்தி கொண்ட தொடர்பு குறுகிய காலத்துக்குள்ள, ஒரு வருடத்துக்குள்ள இந்த ஏற்பாடு அவரோட பழகினது, குறுகிய ஒரு கால ஏற்பாட்டுக்குள்ளே பழகினது. இதை வச்சு இவருக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு கூட இதை யூகிக்கக்கூடிய ஒரு சக்தி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் என்னோட்டு பிரிஞ்சு போனால் இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கே வேணாமுன்ற அளவுக்கு புள்ளவங்க பிரிஞ்சிட்டாங்க. நான் இன்றைக்கு என்ன மனைவியை திரும்ப மன்னித்து ஏற்றுக்கொண்டாலும் கூட பிள்ளைகள் வேணாம் என்ற அளவுக்கு இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகளும் குடும்பமும் முடிவெடுத்துட்டாங்க.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது எல்லோரும் மனிதர்கள் மறதிக்கும் தப்புக்கும் மத்தியில் படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு யதார்த்தமான கூற்று இஸ்லாமிய பார்வையில் இருக்கின்றது. அந்த வகையிலே மனிதராக பிறக்கப்பட்டவர்கள் படைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் தப்பு செய்யக்கூடியவர்கள். அந்த வகையில் உங்கள் மனைவி செஞ்ச தப்பு ஒரு பாரிய தப்பாக இருந்தாலும் எதிர்காலத்தில் நீங்கள் அவரை மன்னித்து அவருக்கு வாழ்வு கொடுக்க தயாராக இருக்கின்றீர்களா? அவர் திருந்தி உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அதை நீங்கள் அவரை மன்னிப்பு கொடுத்து அவரை ஒரு உங்களுடைய மீண்டும் ஒரு புது மனைவியாக அவரை ஏற்று புது வாழ்க்கையை நடத்த நீங்கள் ஏதாவது மனம் நெகிழ்ந்து அவரை ஏற்றுக்கொள்வீர்களா?
மன்னிப்பு என்பது ஒரு முஸ்லீம் கட்டாயம் கொடுக்கக்கூடிய ஒரு விதயம். அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படுற விஷயந்தான். மன்னிப்பு கேட்குறதும் ஒரு பெருந்தன்மை, மன்னிப்பு கொடுப்பதும் ஒரு பெருந்தன்மை. இந்த விஷயத்தில் என்னுடைய மனைவிக்கு தசாசாலைக்கு மேற்பட்ட தொடர்புகள் சம்பந்தமாக எனக்கு ஏற்கனவே அறிய வந்த நேரம் ஒவ்வொரு நேரமும் அவருக்கு நான் மன்னிப்பு கொடுத்து திரும்ப ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவருக்கு மன்னிப்பு கொடுத்து தான் அவருக்கு வாழ்கிறதுக்கு மறுவ வழி கொடுத்திருக்கிறேன். ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி தவறு அவர் செஞ்சிருக்கிறார். இரண்டாவது தடவையும் இதே அசார்சாலியோடு தான் இந்த தவறை செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய குடும்பமும் என்னுடைய பிள்ளைகளும் சுற்றாரும் ஏகமனாக தெரிவு செஞ்சிட்டாங்க, இவரை திரும்ப இந்த குடும்பத்துள்ளுக்கு எடுக்க இயலாதுண்டு. இவ அல்லாவுக்காக மன்னிப்பு கேட்டு அவட செஞ்ச தவறு அத்தனையும் இவ ஏற்று அல்லாவுடைய மன்னிப்பு கேட்டு என்னுடைய மன்னிப்பு கேட்டால் அல்லாவுக்காக நான் மன்னிப்பு கொடுக்கத்தான் வேணும். நான் ஒன்று அல்லாஹ் இல்லை, அதனால் மன்னிப்பு கொடுப்பேன். ஆனால் இவ எந்த காரணம் கொண்டும் எங்களோட குடும்பத்திலேயோ எங்களோட பிள்ளை குட்டிகளோ நானோ திரும்ப இவளோட ஒரு வாழ்க்கை வாழணும் என்று யாரும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு தயாராக இல்லை.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய பிள்ளைகள், அதாவது 4 பிள்ளைகளும் பருவ வயதை அடைந்த பிள்ளைகளாகத்தான் இருக்கின்றார்கள். 18 வயதை தாண்டிய பிள்ளைகளாகத்தான் இருக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பில் கூட நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை என்றும், உங்களுடைய பிள்ளைகளை கொழும்பில் உள்ள முக்கிய பாடசாலையான ரோயல் கல்லூரியில் உங்கள் மனைவியின் வேண்டுகோளினாலும் மனைவியின் முயற்சியினாலும் படிப்பித்ததாகவும், உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு சுமூகமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நிலவவில்லை என்று குறிப்பிட்ட உங்களுடைய மனைவியுடன் சம்பந்தப்பட்ட மாகாண சபை உறுப்பினர் அசாத் சாலியிடம் நான் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் ஒரு கருத்தினை தெரிவித்தார், இவ்வாறு பல பிரச்சனைகள் இருக்கின்றது என்று. இந்த பிரச்சனையை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா அல்லது இதுக்கு மாற்று கருத்தினை நீங்கள் தெரிவிக்க விரும்புகின்றீர்களா?
மிஸ்டர் இர்ஷாத் அவர்களே, உங்களுடைய இந்த கேள்வி ஒரு கேலிக்கூத்தாகத்தான் நான் காண்றேன். எனது மனைவி எனது 4 பிள்ளைகளையும் இந்த ஒரு முக்கியமான பாடசாலைக்கு அசார் சாலியோட கருத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க. அசார் சாலி நீங்கள் கேட்ட நேரம் என் மனைவி சொன்னதாக பிள்ளைகளை கல்வியில் இந்த தகப்பன் அக்கறை இல்லை, பிள்ளைகளை கல்வியில் மும்முரமாக நான் தான் நின்று செஞ்சேன், நான் தான் இந்த பாடசாலைகளுக்கு அவங்கள கொண்டு போய் சேர்த்து கல்வி கற்றேன், நான் சரியான முறை பிள்ளைகளை கவனிக்கல. உங்களுக்கு இர்ஷாத் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்று இந்த மாதிரி இந்த நாட்டில் நாங்கள் கண்டியில் பிறந்து கண்டியில் இருந்து கண்டியில் வளர்ந்து இந்த மாதிரி பிள்ளைகளை கொண்டு வந்து ஒரு ரோயல் கல்லூரிக்கு போடுறான்டா ஒரு தகப்பன் எந்தளவு கஷ்டப்பட்டிருப்பான்றது இந்த எனக்கும் என்ற அல்லாவுக்கும் தான் தெரியும். என்னுடைய நோக்கமே என்னுடைய சமுதாயம் நல்ல கல்வி கற்ற சமுதாயமாக வாழணும், என்ற பிள்ளைகள் எமது சமுதாயத்துக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாக மாற வேண்டும்ன்றதுக்காகத்தான் என்னுடைய பணம், பொருள், ஆவி, கால நேரம் இதை அத்தனையும் நான் கல்விக்காக என் பிள்ளைகளையும் இன்றைக்கு நல்ல பாடசாலையில் கற்பிச்சிருக்கிறேன். என் மனைவி கூட, மனைவி அவ்வளோ கற்றவள் இல்லை, எனக்கிட்ட வந்து தான் அவள் கற்றிருக்கிறாள். இன்று அசார் சாலி அறிக்கையில் விடுறார், எனது பிள்ளைகள் நான் கற்பிக்கவில்லை, எனது மனைவி முயற்சி கற்பித்தார் என்று. அசார் சாலிக்கு இது எல்லாம் அவருக்கு எப்படி தெரியும் நான் கேட்கிறேன். இவன் யார், இவன் எங்கிருந்து வந்தான் என்று என் மனைவியை அவன் வசப்படுத்தி அவனுடைய காதல் வலைக்குள் வீழ்த்தி எனது குடும்பத்தை சின்னா பின்னமாக்கி எனது பிள்ளைகளை கதற வைத்து எனது குடும்பத்தை இன்று சின்னா பின்னமாக்கி விட்டு இவர் கதை அளக்கிறார். இவன் ஒரு மனிதனாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் இல்லை.
நண்பனா பழவி நண்பனுக்கு துரோகம் செஞ்சு அப்படி இந்த பிள்ளைகளை நான் ஏற்றுக்கொண்டு இல்லாமல் இருந்தால், நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இல்லாமிட்டால் என்னுடைய பிள்ளைகள் இன்றைக்கு சொல்ல வேணும், சாட்சி சொல்ல வேணும். எனது மனைவியினுடைய தாய் சாட்சி சொல்ல வேண்டும், என் மனைவியுடைய தகப்பன் சாட்சி சொல்ல வேண்டும், எனது சகோதரர்கள் சாட்சி சொல்ல வேண்டும், எனது மனைவியின் சகோதர சகோதரிகள் சாட்சி சொல்ல வேண்டும். இவன் யார்? இவனுக்கு பதில் சொல்றதுக்கு யார் இவன்? இவன் ஒரு பெண்களை ஏமாத்துற ஒரு கோமாளி. இவன் பல பெண்களை ஏமாற்றி இதே மாதிரி எனது மனைவிக்கு இவன் கதைகளை சொல்லிக் கொடுத்து என்ன கேவலப்படுத்தி இன்னும் முயற்சி செய்கிறான். இதுலேயும் இவன் அரசியல் லாபம் தேட பார்க்குறான். இவன்ட தொழிலே அரசியல், பெண்களை ஏமாத்துறது. இந்த வலைக்குள் எனது மனைவியை இவன் சிக்க வைத்து மனைவியை தன்வசம் வைத்துக்கொண்டு எனது மனைவி பேசாமல் இவன் என்ற கதை விடுகிறான். இதை சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. சமுதாயம் இதற்கு இந்த தக்க பதிலளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது குறுகிய காலப்பகுதிக்குள் நீங்கள் மாகாண சபை உறுப்பினர் அசாத் சாலியுடன் ஒரு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி நீங்கள் ஒரு நண்பனாக வாழ்ந்திருக்கின்றீர்கள். அதாவது 2 வருடங்களுக்கு உட்பட்ட காலத்தில் நீங்கள் ஒரு அசாத் சாலி அவர்களுக்கு முன்பும் நீங்கள் மத்திய மாகாணத்தில் ஒரு அரசியல் புள்ளியாக இருந்து வந்திருக்கின்றீர்கள், பிரதேச சபை தவிசாளராக இருந்திருக்கின்றீர்கள். அதுக்கு பிற்பாடு மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு தான் 2 வருடங்களுக்குள் உங்களுடைய நட்பு தொடர்ந்திருக்கின்றது. அந்த வகையிலே நீங்களே சொல்கின்றீர்கள், அதாவது உமனைசர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த அந்த வார்த்தையை நீங்கள் தமிழில் கூறுகின்றீர்கள். அவ்வாறு ஒரு வார்த்தையை கூறும் பொழுது நீங்கள் ஏன் அசாத் சாலி அவர்களுடைய அந்த நண்பனாக பழகும்போது ஏதாவது ஒரு கோணத்திலே நீங்கள் ஒரு நண்பனை புரிந்து கொள்ள முடியும், இந்த நண்பன் இந்த கோணத்தில் போகின்ற நண்பன் தான் என்று. அவ்வாறு இருந்தும் நீங்கள் ஏன் அசாத் சாலி அவர்களை ஒரு நகமும் சகையுமாக பழகக்கூடிய ஒரு குடும்ப நண்பனாக வீட்டுக்குள் எடுத்தீர்கள்? இதற்குரிய பதில் உங்களிடமிருந்து நாங்கள் கடைசியாக நீங்கள் நடத்திய ஊடகவியல் மாநாட்டில் எதிர்பார்த்தோம். ஆனால் முழுமையான விடயங்களை கிடைக்கவில்லை. மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
இவருடைய பழக்க வழக்கங்கள் இன்று இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் மூஞ்சி கொடுத்ததுக்கு பிறகுதான் இவருடைய இந்த பழக்க வழக்கங்கள் கூடுதலாத முறையில் நான் இந்த விஷயங்களை கேள்விப்படுறது. நான் கண்டியில் அரசியல் செய்கிறது, அடுத்து என்ன வியாபாரம், இவருடைய பர்சனல் விஷயங்களை நாங்கள் தேடி அந்த மாதிரி நான் இவருடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் யாருடன் பழகுகிறார்கள் என்பதை நான் தேடப்போகவும் இல்லை, நான் அதை கண்டுகொள்ளவும் இல்லை. இவன் குறுகிய காலம் என்னுடைய பழகினத்தில் ஒரு நண்பனா மட்டும்தான் நான் பழவினேன். நான் இவர் என்னுடைய நண்பனாகின அந்த காலத்தில் இந்த அசாத் சாலியுடைய மனைவியும் எனது மனைவியும் நண்பிகளாகிட்டாங்க. அந்த அவங்களுடைய நெருக்கம்தான், கூடுதலான நெருக்கம்தான் இன்றைக்கு எனக்கும் இவருக்கும் கூடுதலான நெருக்கத்தை ஏற்படுத்திச்சு.
அவருடைய மனைவியை நான் நம்பினேன், என்னுடைய மனைவியை நம்பினேன், என்னுடைய நண்பனை நம்பினேன். இவன் ஒரு கெட்டவனாயிருக்கேலும் நல்லவனாயிருக்கேலும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கேலும் ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி ஒரு நண்பனுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணுவான்ன்றது நான் எங்கேயும் நான் கண்டதில்லை, கேட்டதில்லை. அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் இவருடைய நான் பழவினேன். இது ஒரு நம்பிக்கைக்கு துரோகம். நான் இவருக்கு ஏமாற இல்லை, இவன் இன்னும் ஏமாத்துவான்னு நான் நம்பில்லை. இவனுடைய அந்த மாய வலையில் என்ன மனைவி சிக்குவான்னு கடைசி வரைக்கும் நம்பில்லை. இவனோட நான் பழவின இந்த பழக்க வழக்கத்தை விட என்னுடைய மனைவியும் அவனுடைய மனைவியும் கூடுதல் நண்பிகளாக பழகினதுனால தான் இந்த நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர்களே, நீங்கள் இவ்வாறு பல காரணங்களை உங்கள் சார்பாக நீங்கள் கூறி வருகின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய காரணங்கள் முற்று முழுதாக உண்மையாக கூட உங்களுடைய பார்வையில் இருக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் கூட அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் வெளிப்பார்வையில் சமூகத்தில் உவைஸ் ஹாஜியார் அவர்கள் ஒரு அரசியல் பின்னணிக்காக இதை செய்யலாம் அல்லவா? இவ்வளவு காலமும் நண்பனாக பழகிவிட்டு அவருக்கு அவ்வாறு அன்று விளங்கவில்லை, அசாத் சாலி பிழை செய்திருக்கலாம், உவைஸ் ஹாஜி அவர்களின் மனைவியை அவர் காதல் வலையில் வீழ்த்தியது ஒரு பிழையாக இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே பல அரசியல்வாதிகள் இவ்வாறான பிழைகளை வரலாற்றில் விட்டிருக்கின்றார்கள். இலங்கையிலே மக்கள் கூட அதை மறந்து விடுகின்றார்கள். இன்று அவைகள் பேசப்படுவதில்லை. இவ்வாறு காணப்படுகின்ற இந்த நிலையிலே உங்களுடைய பிரச்சினையும் ஒரு அரசியல் பின்னணியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது பெரும் அரசியல் கட்சிகள், அரசியல் புள்ளிகள் இதை உங்களை வைத்து தூண்டிவிடலாம். மேலும் மேலும் இதை பூதாகரமாக்கி அசாத் சாலி அவர்கள் ஒரு முக்கிய அரசியல் பேச்சாளராக காலத்துக்கு காலம் உருவாகுவதால் மட்டம் தட்ட வேண்டும் என்று ஒரு கேள்வி பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது. இதற்கு மக்களுக்கு நீங்கள் கூறும் பதில் என்ன?
மிஸ்டர் இர்ஷாத் அவர்களே, உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு அரசியல்வாதி இருக்கேலும் நான் ஒரு அரசியல்வாதி மட்டுமில்லை, ஒரு 4 பிள்ளைகளின் ஒரு தகப்பன், ஒரு 4 பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கையான தகப்பனாக நடந்து கொண்டு வாரேன். ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன், ஒரு அரசியல் தலைவர், ஒரு பிரபலிய தொழிலதிபர். இந்த மத்தியில் அரசியல் என்பது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு. அது மக்களுக்கு, முஸ்லீம் சமுதாயத்துக்கு அதால் கிடைக்கல பலன்கள் எடுத்து கொடுக்குற அரசியல்வாதி. இந்த அரசியலை வைத்து லாபம் அடைகிறவன் இல்லை நான். அரசியல் எனக்கு இருந்தாலும் உண்டு, அரசியல் எனக்கு இழந்தாலும் உண்டு. அதனால் மக்களுக்கு, எங்களோட சமுதாயத்துக்கு அந்த அரசியலை பலன் எடுக்கிறதுனால அந்த அரசியலை நான் குதிச்சிருக்கிறேன். என்னுடைய மனைவியை சமூகத்துக்கு காட்டி, என்னுடைய பிள்ளைகளை சமுதாயத்துக்கு காட்டி, என்னுடைய மானம், மறுவாதி, குடும்பம் இது அத்தனையும் சமுதாயத்துக்கு ஈடு வச்சு அரசியல் லாபம் தேடக்கூடிய இடத்துல நான் இந்த உவைஸ் ஹாஜியர் இல்லை. எனக்கு அரசியல் ஒரு வாழ்க்கை இல்லை. எனது வாழ்க்கை என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், எனது சமுதாயம், இந்த ரீதியில் வாழ்கிற நான். இந்த மாதிரி இந்த அசாத் சாலி செஞ்சது, அவன் ஒரு அரசியல்வாதி முழு நேரம். அவனுக்கு இது அரசியல் லாபமாக இருக்குமோ நஷ்டமாக இருக்குமோ எனக்கு தெரியாது. இதில் என்னுடைய அரசியல் எந்த பின்னணியும் இல்லை. எந்த ஒரு தகப்பன் இந்த மாதிரி தண்ட மனைவியை வச்சு அரசியல் பண்ணுறது நான் எங்கள் நாட்டில் இல்லை, முழு உலக நாட்டிலையும் அப்படி கண்டது இல்லை. அசாத் சாலி சொல்லியிருக்காரு, இதில் உவைஸ் ஹாஜியர் அரசியலுக்காக இது லாபம் தேடுறாருண்டு. இது மக்களுக்கு விளங்கும். எந்த ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வேதனையாக இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரக்கூடாத இடத்துக்கு வந்து இதை மக்கள் மயப்படுத்துறது.
உவைஸ் ஹாஜி அவர்களே, உங்களுடைய பிள்ளைகள், அதாவது 4 பிள்ளைகளும் பருவம் வயதை அடைந்தவர்கள். அதாவது வாப்பா என்ன செய்கின்றார், உம்மா என்ன செய்கின்றார், யார் செய்தது பிழை, வாப்பா பிள்ளையா உம்மா பிள்ளையா என்று விளங்கக்கூடிய வயதில் இருக்கின்றார்கள். இவர்கள் தற்பொழுது எந்த பக்கம் இருக்கின்றார்கள் உண்மையாகவே?
இன்று என்னுடைய 4 பிள்ளைகளும் நீங்கள் சொன்ன போல பருவம் அடைஞ்சவங்க. என்னுடைய மூத்த பிள்ளைக்கு 27 வயசு, என்னுடைய கடைசி பிள்ளைக்கு 19 வயசு. இதுக்கு இடப்பட்ட 2 பேர் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற ஒரு முக்கிய முன்னணி பாடசாலையை படித்து நல்ல கல்வி அறிவு பெற்றவங்க. எது நல்லம், எது பிழை, எது சரி, யார் பிழை, யார் சரி என்று அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடிய வயதில் அவங்க இருக்கிறாங்க. இந்த விஷயம் கூட இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகள் என்னோட சரிசமனாக உட்கார்ந்து பேசக்கூடிய பிள்ளைகளாக நான் வளர்த்திருக்கிறேன். எங்கட இந்த வீட்டு விஷயம், இந்த இன்சிடென்ட் கூட பிள்ளைகளோட நாங்கள் வீட்டில் மஷூரா பண்ணி இன்றைக்கு என்னுடைய 4 பிள்ளைகளும் ஒத்த முடிவாக முடிவெடுத்திருக்கிறாங்க. இது எந்த காரணம் கொண்டு இது அனுமதிக்க முடியாது. இதுடைய தகப்பனாகிய நான் என்னுடைய எந்த பிழையும் இல்லைன்றது என்னுடைய 4 பிள்ளைகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஏற்றுக்கொண்டிருக்கிறதுனால தான் இந்த 4 பிள்ளைகளும் இன்றைக்கு என்னோட இணைஞ்சு கொண்டு இந்த தாய் எங்களுக்கு தேவையில்லை, தகப்பனோட எனக்கு வாழ இயலுமென்ற அந்த முடிவை இந்த பிள்ளைகள் 4 பேரும் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அசார் சாலி வீட்டில் இருந்த எனது மனைவியை போலீஸ் மூலமாக நாங்கள் போய்த்து இந்த வீட்டை முற்றுகையிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் தான் இருக்கிறன்றதை இந்த நாடு பூராவுக்கு நாங்கள் காட்டினோம். அந்த இடத்துல மனைவியை போலீஸுக்கு அழைச்சிட்டு வரப்பட்டது. அந்த இடத்துல என் பிள்ளைகள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தாங்க. அந்த குறைஞ்சளவு என்னுடைய பிள்ளைகள் அந்த மனைவியிட மூஞ்ச பார்க்குறதுக்கு விரும்பில்லை. என்னுடைய பிள்ளைகள் கூட, இந்த பிள்ளைகள் கூட இந்த தாயை பார்த்து சீன்ற அளவுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நடந்து கொண்டாங்க. இது எனக்கு ஒரு கவலையான ஒரு விஷயம். எனக்கு மனைவியை வெறுக்கேலும், எனக்கு மனைவி எனக்குத்தான் துரோகம் பண்ணியிருக்கிறார். நான் உங்களுக்கு ஒரு கட்டத்தில் சொன்னேன், இவை செஞ்ச அத்தனை பிழைகளையும் இவர் ஏற்றுக்கொண்டு என்னுடைய மன்னிப்பு கேட்டு வந்தாலும் நான் மனைவியை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. இருந்தாலும் எமது சமுதாயம் முஸ்லீம், நாளைக்கு இதுக்கு நான் அல்லாவுக்கு பதில் சொல்ல வேண்டியதுக்காக நான் இவளை மன்னிப்பேன் என்று. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் கொடுக்குற அந்த மன்னிப்பை கூட என்னை 4 பிள்ளைகளும் பெத்த தாய்க்கு கொடுக்க மாட்டாங்கன்றது எனக்கு நிச்சயமாக சொல்லிடும்.
கௌரவ மாகாண சபை உறுப்பினர்களே, இவ்வாறான ஒரு பிரச்சினையினை நீங்கள் இவ்வாறு கூறி ஊடகங்களுக்கு மத்தியில் அதனை பிரபல்யமாக்கி ஒரு சொந்த பிரச்சினை எவரும் விரும்ப மாட்டார்கள். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆயிரம் பிரச்சினைகள் இருக்கின்றன. அது வெளியே வெளிச்சம் போட்டு காட்டப்படுவதில்லை. காரணம் மானம், ஒழுக்கம், மதம், சமூகம் அவ்வாறு பலர் யோசிப்பார்கள். ஆனால் நீங்கள் இதை சமூகமயப்படுத்தி இருக்கின்றீர்கள். பொதுவாக ஊடகமயப்படுத்தி எல்லோருக்கும் செல்லக்கூடியவாறு அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றீர்கள். ஒரு முக்கிய புள்ளி, அது வியாபாரத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, நீங்கள் முக்கிய இடத்தில், முக்கிய கௌரவமான ஒரு ஸ்தானத்தில் உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கின்றீர்கள். இலங்கையிலும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு நபர் நீங்கள். அவ்வாறு இருந்தும் நீங்கள் மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பினை எதிர்பார்த்துத்தான் இதை செய்திருப்பீர்கள். மக்களிடம் நீங்கள் சமூகத்திடம் ஒன்றை எதிர்பார்த்துத்தான் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருப்பீர்கள். அதுதான் சாராம்சமாக இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் முஸ்லீம் சமூகம், முஸ்லீம் உலமாக்கள், முஸ்லீம் கல்விமான்கள், முஸ்லீம் அரசியல்வாதிகள் இவ்வாறு உங்களுடைய சமூகத்தை மையப்படுத்தி, இஸ்லாமிய சமூகத்தை மையப்படுத்தி எதனை எதிர்பார்த்து இதனை நீங்கள் ஊடகமயப்படுத்தினீர்கள்?
இர்ஷாத் அவர்களே, இதை ஊடகமயப்படுத்தினதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்த அந்த சந்தர்ப்பத்தில் இதற்கு எனக்கும் தேவை, இதை மறைத்து இதை மறந்து எனக்கு மனைவியாக இல்லாவிட்டாலும் எனது பிள்ளைகளுக்கு தாயாக கூட இவ இருக்க வேணும் என்ற ஒரு அவாவில் பல நாள் நான் இது விஷயமாக முயற்சி செய்தேன். இது சம்பந்தப்பட்ட முஸ்லீம் தலைவர்களோட பேசினேன், முஸ்லீம் உலமாக்களோட பேசினேன்.
முஸ்லீம் அரசியல்வாதிகளோட பேசினேன். இந்த இன்சிடென்ட் நடந்து சில நாளைக்குள்ள அது மக்கள் மயப்படுத்தில்லை. அந்த டைமில் மக்களுக்கு தெரியாது, சமுதாயத்துக்கு தெரியாது. இந்த அசாத் சாலியோட என் மனைவி வீட்டுட்டு வெளியே போன விஷயம் எனது குடும்பத்தில் கூட யாருக்கும் தெரியாது. எனது வீட்டுள்ளுக்கு நான் மறைத்து கொண்டு பல நாள் இதை முயற்சி செய்தேன். முஸ்லீம் தலைவர்களால் இதை மறைத்து மனைவியை வீட்டுக்கு அழைத்து வருவதற்காக உலமாக்களை நாடினேன், முஸ்லீம் பிரமுகர்களை நாடினேன். யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு பிரதிபலனும் எனக்கு கிட்டவில்லை. இது காலப்போக்கில் நாட்கள் கிழமையாகின, கிழமைகள் மாதங்களாகின, மாதங்களாகக்குள்ள இது தானாகவே மக்களிட மத்தியில் இது பரவத் தொடங்கினது. அசாத் சாலியுடைய மனைவி இருக்கிறார், நீங்கள் என்ன செஞ்சீங்க? சிலவங்க எனக்கு தெரிஞ்சு கேட்பாங்க, சிலவங்க கேட்காம விட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நாடு பூராவும் இந்த விஷயம் பரவிக்கொண்டு போனது. அந்த நேரத்தில் இந்த முடிவை நான் எடுக்க வேண்டி வந்துச்சு. எங்களோட சமுதாயத்தை அத்தனை உலமாக்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லா தவறுகளையும் சமுதாயம் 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 இதை சொல்லிக்கொண்டு சமுதாயத்துக்கு காட்டி கொடுக்கப்படாது. சமுதாயத்தில் நடக்கிற அத்தனை தவறுகளையும் சமுதாயத்தை காப்பாற்றணும்னு அந்த தவறுகளை மறைக்கிற இந்த சமுதாயத்துக்குள்ளே தான் நானும் பிறந்து வளர்ந்து இந்த பிரச்சனைக்கு இன்றைக்கு மூஞ்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதனால் இந்த சமுதாயம் சமுதாயம் என்று ஏன் நாங்கள் சமுதாயத்தை செய்கிற எல்லா பிழைகளையும் நாங்கள் மறைக்கணும்? இது யார் சரி வெளிப்படுத்தணும். சமுதாயம் இதிலிருந்து விளங்கணும். சமுதாயம் இந்த மாதிரி தவறுகளை திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். இன்றைக்கு இந்த அசாத் சாலி செஞ்ச தவறை இதுக்கு முதல்ல எத்தனையோ சாலிகள் செய்திருக்கிறார்கள், உலமாக்கள் செய்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் செய்திருக்கிறார்கள். எல்லாரும் தன்னுடைய குடும்ப விஷயம் உண்டு தன்னுடைய குடும்பத்துக்குள்ளே மறைச்சாங்க, அரசியல்வாதிகள் மறைச்சாங்க, சமுதாய உலமாக்கள் இதை மூடி மறைச்சிடுங்க, இது பிற சமுதாயத்துக்கு போகும்ன்றாங்க. இப்படி இப்படி எல்லாரும் எனக்கு வந்து இதை மறைங்கன்னு சொன்னது இல்லாமல் இதுக்கு ஒரு நியாயம் பெற்றுத்தர எந்த ஒரு மார்க்க தலைவர்களோ, எந்த ஒரு சமுதாய தலைவர்களோ, எந்த ஒரு அரசியல் தலைவர்களோ எனக்கு நடந்த நஷ்டத்துக்கு ஒரு நியாயம் பெற்றுத்தர யாரும் முன்னுக்கு வர இல்லை. நான் ஏன் மறைக்க வேண்டும் இன்னமும்? அதனால தான் இன்றைக்கு நான் வெக்கம், மானம், சமுதாயம் எல்லாம் நாங்கள் மறைச்சி இன்றைக்கு நான் இதுக்கு ஒரு மக்கள் தீர்ப்பு வேணும், மக்கள் இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கணும். இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் இருக்கப்படாது.
இது எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை இது சமுதாயத்துக்கு நடந்ததாக நான் நினச்சி தான் எனக்கு வெளியிறங்கியிருக்கிறேன். எனக்கு மட்டும் நடந்திருந்தால் எனக்கு எத்தனையோ வகையில் இதை மறைச்சிருக்கலாம். மறைச்சி எனக்கு வாழையிலும் இதை மறைச்சிடலும். ஆனால் மக்கள் நீங்கள் சொன்னபடி கொஞ்ச நாளையில் மறந்துடுவாங்க. திரும்ப இந்த அசாட்சாலியும் இந்த அசாட்சாலி போன சலசாலிகள் இந்த பிழையை செய்ய திரும்ப எந்த ஒரு சங்கடம் இல்லாமல் இந்த பிழையை திரும்ப செய்வாங்கன்றதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் ஒவ்வொரு சமுதாய தலைவர்களும் செய்கிறத இந்த முஸ்லீம் பெரியார்கள், முஸ்லீம் உலமாக்கள் கண்டும் காணாமல் மறைச்சி மறைச்சி சமுதாயம் சமுதாயம் என்று மறைக்கிறதுனால தான் இன்றைக்கு சமுதாயத்தில் அத்தனை கள்ள வேலைகளும் அநியாயங்களும் முஸ்லீம் சமுதாயத்துக்கு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இதனால தான் இதை மக்கள் மயப்படுத்துகிறேன். இதுக்கு சரியான தீர்ப்பை எமது சமுதாயம், எனது மக்கள் வழங்குவாங்கன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.